செந்தில் பாலாஜி வழக்கில் லஞ்சம் கொடுத்ததாக கூறப்படும் சுமார் இரண்டாயிரம் பேரை குற்றவாளிகளாக சேர்த்து விசாரணையை தாமதப்படுத்த தமிழக அரசு முயற்சிப்பதாக உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. அமைச்சரை தவிர வழக்கில் கூறப்படும் இடைத்தரகர்கள் யார் என்று கேள்வி எழுப்பியிருக்கும் உச்சநீதிமன்றம் விசாரணையை விரைவில் முடிக்க அறிவுறுத்தியிருக்கிறது. போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அமைச்சர் செந்தில் பாலாஜி வேலை வாங்கித் தருவதாக கூறி பணம் பெற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்யப்பட்டார். சுமார் ஓராண்டிற்கும் மேலாக சிறையில் இருந்த அவர் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஜாமீனில் வெளியே வந்தார். இதன் பிறகு மீண்டும் அவருக்கு தியாகி பட்டம் சூட்டப்பட்டு அமைச்சர் பொறுப்பு அளிக்கப்பட்டது. ஆனால் உச்சநீதிமன்றத்தின் தலையீடு காரணமாக செந்தில் பாலாஜி அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செய்தார். இதனிடையே செந்தில் பாலாஜி மீதான பண மோசடி வழக்கின் பிரதான குற்றப்பத்திரிகையுடன் பல துணை குற்றப்பத்திரிகைகளை சிறப்பு நீதிமன்றம் இணைத்ததை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் ஜோய்மால்யா பாக்ஷி ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் தமிழக அரசு தனது சொந்த அமைச்சரை காப்பாற்ற முயற்சிக்கிறது. இந்த வழக்கில் இரண்டாயிரம் பேருக்கு மேல் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அதேபோல வழக்கை முறையாக விசாரிக்கவில்லை என்றும் வாதிட்டார். இதனைத் தொடர்ந்து நீதிபதிகள் இரு வழக்குகளில் மட்டும் லஞ்சம் கொடுத்ததாக சுமார் இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து ஐநூறு பேர் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். அதற்கான காரணம் என்ன? ஒவ்வொரு வழக்கிலும் ஆயிரம் பேரை குற்றம் சாட்டினால் விசாரணை எப்போது முடியும்? இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் வழக்கு முடியப் போவது இல்லை. செந்தில் பாலாஜி வழக்கு வாழ்நாள் முழுவதும் முடிவுக்கு வராது. வேலைக்கு லஞ்சம் கொடுத்ததாக கூறப்படும் சுமார் இரண்டாயிரம் பேரை குற்றவாளிகளாக சேர்த்து செந்தில் பாலாஜி மீதான விசாரணையை தாமதப்படுத்த தமிழக அரசு முயற்சிக்கிறது. அமைச்சரின் வாழ்நாளில் விசாரணைகள் முடிவடையாமல் இருப்பதை உறுதி செய்வதே அரசின் முயற்சியாக உள்ளது. அதேபோல் அமைச்சரை தவிர வழக்கில் கூறப்படும் இடைத்தரகர்கள் யார்? அமைச்சரின் பரிந்துரையின் பெயரில் செயல்பட்டதாக கூறப்படும் அதிகாரிகள் யார்? அப்படி ஆட்களை வேலைக்கு எடுக்கும் தேர்வுக்குழு உறுப்பினர்கள் யார்? பணம் கொடுத்து தேர்வானவர்களுக்கு நியமனம் வழங்கிய அதிகாரிகள் யார் என்று சரமாரியாக கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அது மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜி வழக்கு விசாரணையை விரைவில் முடிக்கவும் அறிவுறுத்தியிருக்கிறது. மேலும் தமிழகத்தில் டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ய டெண்டர் ஒதுக்கீட்டில் நடந்த முன்னூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் முறைகேடு தொடர்பாக வழக்கு பதிவு செய்ய கோரிய மனுவுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் நான்கு வாரங்களில் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது தற்போது திமுகவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது.